எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. இந்த திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அனைவரும் எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் பெற்று நீடுழி வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்கள் கனவுகளும் லட்சியங்களும் விரைவில் ஈடேற வேண்டுமென்று நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்களுடைய மேலான ஆதரவிற்கு என்னுடைய பணிவான நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த மாதிரி தேங்காய் உடைப்போம். ஒரு பாதி யூஸ் பண்ணிவிட்டு மிச்சம் பாதி வச்சுருப்போம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறோம். எப்படி வச்சாலும் அதில் இருந்த தேங்காய் தண்ணீர் இருக்குல்ல, உள்ளார இருக்க வரைக்கும் நல்லாயிருக்கும். ஒன்ஸ் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா அது வந்து இந்த இடத்துல தேங்காயில் ஒரு வழவழப்பு தன்மையை உண்டாக்கும். அதுக்கு சாரி அந்த தேங்காய் தண்ணியை நல்லா வடிச்சிட்டு டேபிள் சால்ட் இருக்குல்ல, டேபிள் சால்ட்டு கொஞ்சமாக அப்ளை பண்ணி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இந்த மாதிரி தேங்காய்க்குள்ளார அந்த தேங்காய் சத் தண்ணியை சுத்தமாக வடிச்சிட்டு இப்படி டேபிள் சால்ட்டு அப்ளை பண்ணி ஒரு கவர் கவரில் போட்டு, ஒரு ஜிப்லாக் கவர் இல்லை எந்த கவர்னாலும் ஒரு கவரில் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிங்கன்னா அந்த வழவழப்பு தன்மை இல்லாமல் அந்த கலர் சேஞ்ச் ஆகும்ல, ஒரு எல்லோயிஷாக அது ஆகாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன். ஒரு கவரில் போட்டு வச்சிடணும் டேபிள் சால்ட்டு தடவி. அடுத்தது நம்ம எப்படி தான் பச்சை மிளகாவை பாதுகாப்பாக வச்சுருந்தாலும் சம்டைம்ஸ் இந்த மாதிரி ஆகிடும். இதை வந்து தூக்கி போடாதீங்க. இதை என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஒன்று ரெண்டாக பொடிச்சு எடுத்துக்கலாம். இதை இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துகிட்டு வந்து வெயிலில் கொஞ்சம் காரம் வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சாலும் சரி, அல்லது இந்த மாதிரி ஒரு சின்ன கண்டெய்னரில் சேர்த்து வச்சுக்கிட்டிங்கனாலும் சில நேரம் நம்ம உப்புமாக்கு தாளிக்க பொடி பொடியாக கட் பண்ணி போட வேண்டியது இருக்கும். சில நேரம் சாதம் தாளிக்கிறதுக்கு லெமன் ரைஸ் இந்த மாதிரிலாம் தாளிக்க இந்த மாதிரி போடும்போது இது நம்மளுக்கு நல்லா யூஸ் ஆகும். பச்சை மிளகாயும் வீணாகலை. நம்ம இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். எப்படி தக்காளியை மிக்சி ஜாரில் அரைச்சி ஒரு கண்டெய்னரில் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா, ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தக்காளி விலை ஏறுனா கூட நம்மளுக்கு அதுலேருந்து எடுத்து போட்டுக்கலாம். அது ஃப்ரீசரில் இருக்கும்போது வீணாக போகாது. அது மாதிரி இந்த மாதிரி மிளகாயை ஒன்று ரெண்டாக பொடிச்சு இப்படி போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உப்புமா தாளிக்கும் போது, வெரைட்டி ரைஸ் தாளிக்கும் போதெல்லாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்களேன். நாம் இந்த மாதிரி கண்டெய்னர்ஸில் வந்து டப்பாக்களில் வந்து பூஸ் கட்டி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். நான் வந்து கட்டிட்டு மறந்துட்டேன். டென் டேஸ் ஆயிடுச்சு, மறந்துட்டேன், வீணாக போயிடுச்சு. இந்த மாதிரி பூக்கள் போட்டு வைக்கிற டப்பாவில் அடியில் ஒரு டிஷ்யூ போட்டு கொஞ்சம் அரிசி போட்டு வச்சிங்கன்னா ரொம்ப நாள் வாடாமல் இருக்கும். நான் வந்து மறந்துட்டேன். இந்த மாதிரி இதில் நீங்கள் அடுத்து அந்த பூக்களோட வாசம் தான் இதில் எப்பயும் இருக்கும். நம்ம என்ன கழுவி காய வச்சாலும் அந்த மாதிரி அந்த பூக்கள் வாசம் தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற இடத்துல இந்த மாதிரி பேப்பர், நியூஸ் பேப்பர் போட்டு வச்சிங்கனாலும் அந்த வாசம் போயிடும். இஞ்சி பூண்டு டப்பாலையும் இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் போட்டு வச்சா போதும். இல்லாட்டி இந்த மாதிரி கடுகு கடுகு போட்டு வச்சாலும் அதோட வாசம் போயிடும். ட்ரை பண்ணி பாருங்களேன். சில சமயம் நம்ம தோசை ஊற்றிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு இடத்துல பிடிச்ச மாதிரி இருக்கும். அது வந்து அந்த இடத்துல தோசை வந்து சரியாக வராது. அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு சின்ன புளி ஒரு துணியில் வச்சு, இது வந்து தோசைக்கு எண்ணெய் தேய்க்கிற கட்டை, நான் இதையே வச்சு இது பண்ணிக்கிறேன். வச்சு எண்ணெயில் தொட்டு தேய்க்கும்போது தோசை வந்து நல்லா வரும். புளி வந்து எண்ணெயில் தொட்டு கல்லில் தேய்க்கும்போது தோசை நல்லா வரும். அப்புறம் இன்னொரு டிப் வந்து என்னென்னா, ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கணும். அதை வந்து நடுவில் நடுவில் கல்லில் தெளித்து தெளித்து இந்த இந்த மாதிரி இதை வச்சு தேய்ச்சி விட்டுட்டு ஊற்றும்போது தோசை நல்லா வரும். ஒரு சின்ன கிண்ணத்தில் அப்பப்போ யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் எண்ணெயும் கொஞ்சம் தண்ணீரும் கலந்து த தெளித்து தெளித்து, அதாவது இந்த மாதிரி கரண்டியிலே எடுத்து இப்படி தொட்டு தெளித்து தெளித்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டு ஊற்றும்போது கல் வந்து கல்லில் ஈவனாக தோசை நல்லா வரும். அதுக்கப்புறம் நம்ம தோசை கரண்டியில், நான் இப்போ தோசை ஊற்றலை, உங்களுக்கு இந்த இதுக்காக ஐடியாக்காக சொல்கிறேன். எடுத்துட்டு இந்த மாதிரி தண்ணி இருக்கிறதுல தோசை திருப்பி இப்படி நினச்சிட்டு நினச்சிட்டு இப்படி திருப்பும்போது தோசை வந்து கல்லில் ஒட்டாமல் கரண்டிலையும் ஒட்டாமல் நல்லா வரும். தோசை எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு இப்படி தோசை கரண்டியை இதில் போட்டுருங்க. நீங்கள் இப்படி திருப்பும்போது கல்லுலேயும் ஒட்டாமல் வரும், கரண்டிலையும் ஒட்டாமல் வரும். ட்ரை பண்ணி பாருங்களேன். நம்ம குக்கரில் செய்கிற மிகப்பெரிய தப்பு என்னென்னா, இப்படி பாத்திரத்தில் வச்சு கிண்டிட்டு நம்ம இப்படி இப்படி தட்டுவோம். அந்த தட்டும்போது இந்த இடத்துல டின்ட்டு உழுகும், பெண்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. சின்ன கரண்டி இருந்தாலும் சரி பெரிய கரண்டி நல்லா இப்படி தட்டும்போது இந்த இடத்துல பள்ளம் விழுகும். அது வந்து நம்ம குக்கர் வந்து அடுப்பில் வச்சு சமைக்கும்போது அந்த இடத்துல பெண்டு இருக்கிறதுனால அந்த இடத்துல தண்ணி வெளியில் வரும். அதனால் அந்த தவறை செய்யாதீங்க, குக்கரில் இப்படி தட்டாதீங்க. அப்புறம் சப்போஸ் அப்படி நீங்கள் பண்ணதில் ஏதாச்சும் இந்த மாதிரி காயமாக இருந்துச்சுன்னா அந்த எமர்ஷன் சீ சீட்டுன்னு சொல்லுவாங்க, ஷீட்டு உப்பு காகிதம்னு சொல்லுவாங்க, எமர்ஷன்சி, அதை வச்சு நல்லா ஈவனாக தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு குக்கரில் லீக்கேஜ் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்களேன். பச்சை மிளகாயோட காம்பை எடுத்துட்டு அதை தூக்கி போடாமல் அதை ஒரு இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சு ஒரு ஓவர் நைட்டு விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் அந்த தண்ணீரை வடிகட்டி அது கூட கொஞ்சம் வினிகர் சேர்த்துட்டு கூட ரெண்டு கற்பூரம் இதையும் பொடி பண்ணி சேர்த்துட்டு நீங்கள் ஒட்டடை அடிப்பீங்க, அதெல்லாம் இதை இந்த தண்ணியில் நனைச்சி அடிச்சிங்கன்னா சீக்கிரம் வீட்டில் ஒட்டடை கட்டாது. வீட்டில் பல்லி தொந்தரவு அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த தண்ணியில் வந்து நீங்கள் செ செவத்தில் வந்து ஒட்டடை அடிக்கும்போது அந்த வாசத்துக்கு பல்லிகள் வரவே வராது, சின்ன சின்ன பூச்சிகளும் வராது. இதை கிச்சனில் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா காக் காக்ரோச்சஸ், அதாவது கரப்பான் பூச்சி, பல்லி தொந்தரவு இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த மாதிரி நீங்கள் ஒட்டடை அடிக்கிற குச்சியில் ஒரு வேஸ்ட்டு கிளாத் போட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு வேஸ்ட் கிளாத் போட்டு கிளிப் பண்ணி மேலே ஒட்டடை அடிக்கும்போது சீக்கிரம் சிலந்தி கூடு கட்டாது, பூச்சிகள் தொந்தரவு இருக்காது, பல்லி அந்த இடத்துக்கு வரவே வராது. இந்த மாதிரி சுவற்றில் வந்து இந்த மாதிரி சுவர் ஓரங்கள் எல்லாம் அடித்து கொடுத்தீங்கன்னா பல்லி வராது, பூச்சிகள் வராது. ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் வந்தால் அதை வந்து இப்படி கட் பண்ணி நல்லா கட் பண்ணி ஒரு முறம் மாதிரி, குட்டி முறம் மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்களேன். இது அடுப்பு திட்டில் நம்ம ஏதாச்சும் சிந்திருச்சுன்னா ஒரு துணியை வச்சு அப்படியே க்ளீன் பண்ண உதவும். காயெல்லாம் கட் பண்ணிவிட்டு அந்த வேஸ்ட்டை அப்படியே இதில் போட்டு டஸ்ட்பினில் போட உதவும். நான் தான் இதை இவ்வளோ கன்றாவியாக கட் பண்ணிட்டேன். குரங்கு அப்பத்தை பங்கு போட்ட கதையாக இந்த பக்கம் ஷேப் சரியில்லை, இந்த பக்கம் ஷேப் சரியில்லைன்னு மாற்றி மாற்றி கட் பண்ணி முறத்தை குட்டியாக்கிட்டேன். இதை நீங்கள் ஸ்வீட் பாக்ஸில் நீட்டாக ட்ரா பண்ணிவிட்டு கட் பண்ணிங்கன்னா ஒரு குட்டி முறம் மாதிரி கிடைக்கும். அதை நீங்கள் அடுப்பு திட்டில் ஏதாச்சும் சிந்தினா கூட ஒரு டிஷ்யூ வச்சோ இது வச்சோ அப்படியே தள்ளி குப்பையை எடுத்துடலாம். கவுண்டர் டாப்பில் வந்து நம்ம இந்த காய் கட் பண்ணும்போது இதில் அப்படியே இது பண்ணி அப்படியே வேஸ்ட் பாக்ஸில் போ டஸ்ட்பினில் போட்டுடலாம். இந்த மாதிரி ஒரு வேஸ்ட் நிறைய ஸ்வீட் பாக்ஸ் இருக்கும், அதை கட் பண்ணி நீங்கள் ஒரு குட்டி முறமாக செஞ்சு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு நல்லா யூஸ் ஆகும். நான் சொன்ன டிப்ஸில் ஏதாவது உங்களுக்கு ஒன்று பிடிச்சிருந்தாலும் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.